பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இன்று ஒரு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொன்னான பொன்மொழி ஏற்கனவே கூறியதுதான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள்: ஒரு காலம் வரும், அக்காலத்திலே நம் மக்களிடையே அறியாமை ஓங்கி நிற்கும். அச்சமயம் அவர்களிடம் அல்லாஹ்வின் பயம் இருக்காது. ஏதாவது ஒரு நன்மையை செய்தால் இறைவன் ஏற்றுக்கொள்வான் என்றும், ஏதாவது ஒரு தீமையை செய்தால் இறைவன் பொறுத்து கொள்வான் என்பதாகவும் கூறுவார்கள். இரண்டுமே சாத்தியமில்லை. ஏனென்றால் நாம் அறியாமையிலே செய்யும் செயல்கள் இம்மை அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. மேலும் அல்லாஹ்வின் அச்சமில்லாத செய்யும் செயல்களும் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எனவே இரண்டும் அறியாமை இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் அல்லாஹ்வின் அச்சமும் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் இல்லாமல் நீங்கள் செய்யும் காரியங்கள் தர்மமாக இருந்தாலும் சரி, புண்ணிய காரியங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அது நமக்கு எந்த ஒரு நன்மையும் கொண்டு வராது என்பதை நன்றாக நினைவில் வைக்க வேண்டும். அந்த அறியாமை நீங்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டுவிட்டு சென்ற இரண்டு பொருளை பலமாக பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். ஒன்று, இறைவனால் வழங்கப்பட்ட பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதத்துக்கு கொண்டாடிய அந்த அல் Quran ஐயும், பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து மொழிந்து சென்ற சுன்னத்தான புகாரி ஷரீஃபையும் சுன்னத்தான ஹதீஸ்களையும் வழிமுறைகளும் தெரிந்து கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? அறியாமை போக்க வேண்டும். இந்த அறியாமை போக்குவது மிகப்பெரிய கஷ்டம் அல்ல. இதை மக்கள் இந்த சிறு சிறு விஷயங்களையும் மறந்துவிடக்கூடாது. இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கிறது என்பதை அவர்கள் அறிய வேண்டும் என்பதற்காக தான் சிறு சிறு இந்த விஷயங்களை பயானாக தொகுத்து தினமும் உங்களுக்கு பகிர்ந்து வருகிறேன். அது மட்டுமல்ல, ஏற்கனவே கூறியிருந்தாலும் திரும்பவும் ஞாபகப்படுத்துவது எனது கடமை என்பதால் மக்கள் மறந்து விடுவார்கள். சைத்தான் கூடவே இருந்து அவர்களுக்கு குழி பறிப்பான். எனவே தான் இதை அவ்வப்பொழுது உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு வருகிறேன். எனவே நினைவில் வைத்துக் கொள்வதோடு உங்களால் முடிந்தளவு பலருக்கும் எத்தி வையுங்கள் என்றும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.